ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுண்ட வத்தல் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு இந்த கப்பில் ஒரு சின்ன கப்பில் சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு எட்டில் எட்டு வெள்ளைப்பூண்டு எடுத்திருக்கேன், நல்லா உரிச்சு எடுத்திருக்கேன். ஒரு பெரிய தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பெரிய வெங்காயத்துக்கு பொதுவாக சின்ன வெங்காயம் போடலாம். சின்ன வெங்காயம் போட்டோம்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை நறுக்கி எடுத்து போட்டுக்கலாம். அடுத்து ஒரு லெமன் சைஸுக்கு புளி எடுத்து ஊற வச்சு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சு புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு சட்டி வச்சுக்கலாம். சட்டி காஞ்சதும் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு, நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எந்த நார்மல் எண்ணெயிலே ரீஃபண்ட் ஆயிலே செய்யலாம். நல்லெண்ணெயில் செஞ்சோம்னா கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் காஞ்சதும் ஃபஸ்ட்டு நம்ம சுண்டைக்காவை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க சுண்டை வத்தலை போட்டுக்கலாம். சுண்டை வத்தலை ஃபஸ்ட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அது கலர் சேஞ்ச் ஆகும். கலர் சேஞ்ச் ஆனே நம்ம எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். வறுத்த சுண்டைக்காயை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வத்தலை எண்ணெயில் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பு நல்லா சூடாக இருக்கும் சட்டி, அதனால நம்ம சிம்மில் மாற்றிக்கலாம். சிம்மில் மாற்றிட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டு வெந்தயம் பொரிஞ்சதும் நமக்கு உடனே பொரிஞ்சிருச்சு பாருங்கள். வெந்தயம் பொரிஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சிருச்சு. எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயமும் வெ வெள்ளைப்பூடும் நல்லா வதங்கணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வதங்கிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி வதங்கட்டும். நல்லா வதங்குற வரைக்கும் வணக்கி விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பை இப்போவே போட்டுடலாம். ஏன்னா போட்டோம்னா அந்த வெங்காயம் தக்காளியும் கொஞ்சம் ஈஸியாக வணங்கிடும். உப்பு போடவும். வெள்ளைப்பூடு எல்லாம் வணங்கிருச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. ஸோ இப்போ நம்ம குழம்பு மிளகாப்பொடி சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் வேறு எந்த மசாலாவும் சேர்த்தல, வெறும் குழம்பு மிளகாப்பொடி மட்டும் ரெண்டு ஸ்பூன் சேர்த்திருக்கேன். ஸோ ரெண்டு ஸ்பூன் சேர்த்திட்டு இதை ஒரு ரெண்டு தடவை ஒரு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் இந்த பச்சை வாடை மிளகா பொடியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் வணக்கி விட்டுக்கலாம். நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டோம். நல்லா வதங்கிருச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த சமயத்தில் நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம உப்பு எல்லாமே போட்டோம். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். ஒரு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வந்து நல்லா இது கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம சுண்ட வத்தலை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா நல்லா பார்த்திங்கன்னா வத்தி வந்திருக்கும். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கா? ஸோ இந்த சமயத்தில் நல்லா வத்தி வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க அந்த வத்தலை போட்டுக்கலாம். உள்ளுக்குள்ளே உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரே ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இது நம்ம வத்தல் போட்டதுக்கப்புறம் அந்த வத்தலில் குழம்பு எசன்ஸ் இறங்கணும் இல்லையா, அதுக்காக ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நம்ம நல்லா மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். போட்டு மூணு நிமிஷம் ஆச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா சூப்பராக வந்திருக்கு. நமக்கு நல்லா சுவையான வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் இது ஹோட்டல் ஸ்டைலில் வரணும்னு நினச்சோன்னா என்ன பண்ணிக்கலாம்னா ஒரே ஒரு சின்ன துண்டு ம மண்டவெல்லம் போட்டுக்கலாம். போட்டோன்னா அந்த ஹோட்டல் ஸ்டைல் கிடச்சிரும். அந்த இனிப்பாக லேசாக இனிப்பாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க அதை போட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லை நமக்கு காரம் புளிப்பாக சாப்பிட்ணுன்னு நினச்சோன்னா இதோட எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். சுவையான வத்த குழம்பு ரெடி. நல்லா சூடாக சாதம் வச்சு வத்த குழம்பு ஊற்றி அப்பளம் வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.